தாச்சா தக்காளி எடுத்துட்டு வா. ஃப்ரிட்ஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும், அதை எடுத்துட்டு வா.
என்ன வெறும் சட்டியாக இருக்கு?
எண்ணெய் ஊற்றணும், இனிமேல் தான் செய்யணும். சாப்பிட்டே முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் ஆமா, என்ன பண்றது, ரெண்டு ஜீவன்கள் இருக்கு, அது சிக்கன் சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு என் உயிரை வாங்கி.
சாப்பிட்டு முடிச்சுட்டு ஏன் செய்கிற? சிக்கன் சாப்பிடாதா?
ஆமா,
மீன் வாங்க, மீன் சாப்பிட.
ரெண்டு பேர் அப்பனும் பொண்ணும் வந்து மீன் சாப்பிட மாட்டாங்களாம் இன்னைக்கு. இனிமேல் மீன் செஞ்சா வறுத்து செஞ்சா வறுத்து கிறுத்துலாம் கேட்டுறாதீங்க.
வறுத்த மீன் சாப்பிடுவோம், குழம்பு தான் சாப்பிட மாட்டோம் நாங்கள்.
கேட்காதீங்க, நான் தரமாட்டேன்.
என்ன தாச்சா,
நான் கண்டிப்பா தரமாட்டேன்.
குழம்பு மீன்
சரியா?
வீடியோ எடுக்காத அப்போ,
குழம்பு தானே சாப்பிட மாட்டோம்.
வீடியோ எடுக்காத அப்போ, வீடியோ எடுக்காத.
வறுத்த மீன் சாப்பிடுவோம்ல. ஏன் வீடியோ எடுக்காத?
அம்மா எப்படி சொல்லுதுல,
எப்படி சொல்லுச்சு?
எப்படி சொல்லுச்சுல,
எப்படி எப்படி?
எப்படி?
இப்படி
ஆனா வந்து நீங்க பாத்துட்டே இருங்க, ஒரு நாள் உங்களுக்குலாம் வந்து இருக்கு.
என்ன போட்டீங்க?
எண்ணெய் ஊற்றிருக்கேன், எண்ணெய் இன்னும் சூடாகல, அதுக்குள்ள கடுகு சோம்பு போட்டுடுறேன்.
கட்டுக்கு
ஏன் சூடு ஆனால் தானே போடணும்.
அது
வேண்டா வெறுப்புக்கு புள்ள பத்து காண்டாமிருகன் பேர் வைக்கிற மாதிரி சமைக்காதீங்க.
வெடிச்சிட போது
நான் என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டோன்னே என்ன பண்ணணும்னு சொல்லு.
அடுத்தவங்க சாப்பிட்டாங்களான்னு பார்க்கணும்.
வயிறு ஃபுல்லா சாப்பிட்டோன்னே படுத்து தூங்கணும்.
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி அடுத்தவங்க சாப்பிட்டாங்களான்னு பார்க்கணும்.
அது திமிரில் சாப்பிடாம இருந்தா நான் என்ன பண்றது? நீங்களே சொல்லுங்க. அத்தை வந்து பாத்தீங்கன்னா காலையிலே சொல்லிட்டாங்க, மீன் குழம்பு வச்சு வறுத்துட்டாங்க, மீன் வறுவல் செஞ்சுட்டாங்க, அதே சாப்பிட்டுக்கலான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம், சாமான்லாம் நிறைய இருக்குன்றதுனால அதை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லிட்டு இருந்தா தாச்சா தட்ட தட்டாத தாச்சா இருந்தா இவங்க என்னடானா நாங்க சிக்கன் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் 10 மணிக்கே சொல்லிட்டேன், அத்தை மீன் குழம்பு மீன் வறுவல் தான் செய்யறாங்களாம், நீ சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னா நான் உனக்கு சுக்கா மாதிரி பண்ணி கொடுத்தேன்னா தொட்டு சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் இல்லாம சும்மா உட்காந்து அந்த சோனியை வாங்கிட்டு வந்து, சோனி அந்த சவுண்ட் பாரை வாங்கிட்டு வந்து அதை வச்சு பாட்டி கேட்டுட்டு இப்போ வந்து 1:30 2 மணிக்கோ போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு.
ஸ்பீக்கர்
இப்போ நான்
வாங்கின்னு வந்தது 1 மணி, நீங்கள் செய்யறது 2 மணி.
ஆமா எனக்கு பசிக்குது, மீன் வறுவல்லாம் செஞ்சு எப்படி வெயிட் பண்ண முடியும்?
சரி சரி,
முடியாதுல்ல, உங்களால முடியுமா சொல்லுங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு சோம்பு போட்டிருக்கேன். சரியா? வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், சிக்கன் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன்.
டொமேட்டோ எடுத்துட்டோம்.
தக்காளி எடுத்துட்டு வான்னு சொன்னேன் தாச்சா,
இந்த ஸ்மெல்லு தான் எனக்கு பிடிக்கல.
அது சட்டியோட ஸ்மெல். சோம்பு பார்த்தீங்கன்னா பொரிஞ்சிருச்சு. ஆனியன் போட்டுக்கிறேன். ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
தக்காளி கழுவி வச்சுருக்கேன், கட் பண்ணிக்கலாம்.
தக்காளி கிட்ட பேசுகிறீங்களா?
தக்காளி கழுவி வச்சுருக்கேன், கட் பண்ணிக்கலாம். கார்த்தி, சோனியோட ஸ்பீக்கருக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ் பாத்தியா?
ம். ஆ ஆ இன்னும் பார்க்கல.
Thank you சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் thank you. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க GAYATHRI KARTHIK சேனலில். என்னோடய ஃபஸ்ட்டு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப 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 thank you. ஏன்னா வந்து யாருக்கும் தெரியாத ஒரு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமான பேர் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
ட்ரீட் எப்போ வைப்பீங்க?
யாருக்கு ட்ரீட்டு? சப்ஸ்கிரைபர்ஸ்க்கா இல்லை கார்த்திகா?
எல்லாருக்கும் தான். நானும் அதில் ஒருத்தர் தானே.
என்ன ட்ரீட் வேணும் உங்களுக்கு?
விஜய் சித்து விருந்து வச்சாரு.
நிறைய ஓ, விஜய் சித்து அளவுக்கு வளர்ந்தா நான் வந்து அந்த அளவுக்கு ட்ரீட் வைக்கலாம். பட் நம்மலாம் விஜய் சித்து அளவுக்குலாம் வளரவே முடியாது. அவர் எங்கேயோ சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்காரு, நம்மலாம் அந்த அளவுக்கு கிடையாது. பார்த்துக்கலாம். ஒருவேளை அந்த மாதிரி வளர்ந்தா கண்டிப்பா எனக்கெல்லாம் நிறைய இதெல்லாம் இருக்கு. பெரியவங்களுக்கெல்லாம் செய்யறனோ இல்லையோ வந்து இந்த குட்டி பிள்ளைங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்குலாம் நிறைய செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப இது இருக்கு. பார்க்கலாம், கண்டிப்பாக வந்து பெருசாக வளர்ந்துட்டேன்னா வந்து ஏதாவது வந்து செய்வேன். இப்போதைக்கு நம்மளோட லைஃப்க்கு செட்டிலுக்காக தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. அதை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு தனி வீடியோவாகவே ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ சொல்லணும்னு நினச்சதுனால சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோனி வீடியோக்கு வந்து பயங்கர ரெஸ்பான்ஸு. என் ஹஸ்பண்ட் தான் வந்து ரெவ்யூ பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்கும் வந்து ரிப்ளை பண்ணிட்டோன்னு நினைக்கிறேன். ரொம்ப அவங்களுக்கும் thank you. Comment பண்ணுறவங்களுக்கு, லைக் பண்ணுறவங்களுக்கு thank you. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க இப்போல்லாம். அதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வெங்காயம் வந்து வதங்கியாச்சு. தக்காளி வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். கிச்சன் வந்து ரொம்ப மோசமாக தான் இருந்தது, இப்பயும் மோசமாக தான் இருக்குது. சாமான்லாம் இருக்குது. நான் நகர்ந்தேன்னா சாமான்லாம் நிறைய தெரியும், நிறைய சாமான் இருக்குது. சரி, அதான் இன்னைக்கு க்ளீன் பண்ணிடலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளே சிக்கனை வாங்கிட்டு வந்து கொடுத்து சிக்கன் தான் செய்யு, அதை செய்யு, இதை செய்யுன்னு சொல்லிட்டு வேலை வச்சாச்சு. சரி, செஞ்சு முடிச்சுட்டு அவங்களையும் வச்சு க்ளீன் பண்ணலான்னு தான் இருக்கேன்.
ஏய், நான் க்ளீன் பண்ண மாட்டேன்.
வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம்.
அப்புறமேட்டு நான் ஒரு செஃப்போட வீடியோ பார்த்தேன். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அடி பிடிக்குதுல்ல, அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாட்டர் சேர்த்துக்கிறாங்க. ஸோ ஹோட்டலில் தான் இப்படி பண்ணுவாங்களா இல்லை வீட்லேயும் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரில. அவங்க வந்து அடி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு, அதாவது ஒரு இப்போ இந்த கரண்டி எடுத்துக்கினா இந்த கரண்டி ஃபில் ஆகிற அளவுக்கு வாட்டர் சேர்த்து இது பண்ணிக்கிறாங்க. ஸோ அடி பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. இப்போ வந்து இந்த பாத்திரம் வந்து சட்டியில் தான் நான் செய்கிறேன்றதுனால இது வந்து ரொம்ப நான்ஸ்டிக்கியாக இருக்கும் இந்த சட்டி. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், ஒட்டவே ஒட்டாது இந்த சட்டி. நான் அது போக நான் நிறைய எண்ணெய் வேறு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் அந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது செஃப்பு டான்சிங் செஃப் பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கும். அந்த செஃப் சொல்லி கொடுத்த ஐடியா தான் அது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து போட்டுடலாம். ஒரு தக்காளி கட் பண்ண மறந்துட்டேன். எப்பயுமே நான் தக்காளி போட்ட உடனே என் வீடியோ பார்க்குறவங்களுக்கா தெரியும், எப்பயும் தக்காளி போட்டோடனே நான் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துருவேன்.
ஷார்ட்கட்டா?
ஆஹா, அது வந்து சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து வதங்கும்.
ம். அதான் ஷார்ட்கட்டு. தக்காளியை வதக்கணும்.
தக்காளி வதங்கணும். அது எப்படி வதங்கினா உங்களுக்கு என்ன?
ஷார்ட்கட் பண்ணால் நல்லா இருக்காது.
இது வந்து இப்போ இதனால வந்து அந்த கிரேவிலேயே வந்து பார்த்தோன்னா நல்லா சால்ட்டு இதெல்லாம் வந்து ஊறி இருக்கும். இங்கே பாரு, போட்ட உடனே பாரு அப்படியே கொல கொலான்ட்டு அப்படியே தக்காளிலாம் வதங்கிடும். தெரியுதா?
ம்.
மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் தக்காளி
பொய்.
வதங்கிருச்சு.
தக்காளி ஒன்றும் வதங்கவே இல்லை.
ஏய் மக்களே, இதுக்கு மேல நீங்க வதக்குவீங்களான்னு சொல்லுங்க. இந்த அளவுக்கு வதங்கி இருக்கு பாருங்க. இதுக்கு மேல யாராவது வதக்குவீங்களா? அவ்வளவுதான், நான் செய்யற மாதிரி தாங்க செய்வேன். உங்க இஷ்டத்துக்குலாம் என்னால செய்ய முடியாது.
சரிங்க. போன வாட்டி
உங்க இஷ்டத்துக்கு நான் யூடியூபர் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களை சொல்லல, என் ஹஸ்பண்ட சொன்னேன், பாத்துக்கோங்க.
இல்லை, போன வாட்டி பிரியாணி செய்யும்போது எப்படி தக்காளி வதங்குச்சு?
வேறங்க சிக்கன் சேர்த்துக்கிறேன் இப்ப நான்.
அவ்வளோதான், அப்படியே வந்து டைவர்ட் பண்ணிருவாங்க.
பேர் என்ன? கோழியோட பேர் என்ன?
கோழி பேரா? கேட்கலையே, வெட்டுறதுக்கு முன்னாடி கேட்டிருக்கோம். கேட்டியா?
கேட்டேன், சொல்லலை.
சொல்லுச்சா இல்லையா?
சொல்லுச்சு, எனக்கு புரியல.
சிக்கன் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பரட்டிக்கலாம். அந்த நான் எப்பயும் சொல்லுவேன்ல, இந்த பச்சை சிக்கன் கலரில் இல்லாமல் வெள்ளையாக மாறும். அந்த அளவுக்கு வர அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் வந்து பரட்டிக்கலாம் சட்டிலேயே போட்டு. இந்த கரண்டி பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், ஸ்மார்ட் பஜாரில் வாங்கினேன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? அந்த சில்வர் கரண்டி போட்டு டேர் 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 டேர்னு சொல்லிட்டு சவுண்டு கேட்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு எனக்கு கேட்கல, உங்களுக்கும் கேட்காதுன்னு நம்புகிறேன். அதனால தான். மற்றபடி வீடியோவுக்கு வெளியிலலாம் இந்த கரண்டி நான் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பழக்கம் வரல. ஃப்யூச்சரில் நல்லா பழகிடுச்சுன்னா நான் யூஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் ஃபுல்லாகவே. பார்த்தீங்கன்னா தெரியுதா கலர் வந்து பார்த்துங்க சேஞ்ச் ஆகுது. இங்கே கம்மி. இப்போ வந்து என்ன பண்ணலாம், மசாலாலாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு half table spoon chilli powder சேர்த்துருக்கேன். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் சேர்த்துக்கிறேன். அப்புறமேட்டு என்னோடய ஸ்பெஷல் கரம் மசாலா. இது பார்த்தீங்கன்னா நானே செஞ்ச கரம் மசாலா, என்னோடய சப்ஸ்கிரைபர் கேட்டு செஞ்சது. அதை வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன்.
கம்மி பண்ணிக்கோ.
என் ஹஸ்பண்ட் கம்மி பண்ண சொல்கிறதுனால கம்மி பண்ணிக்கிறேன், ஏன்னா அவர் தான் சாப்பிட போகிறாரு. இந்த அளவுக்கு நான் வந்து போட்டுக்கிறேன். இந்த கரம் மசாலாவோட ரெசிபி வேணும்னா வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதோட லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. அங்கெல்லாம் காமிக்காதீங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம், அப்புறமா குழம்பு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து பரட்டிக்கலாம். நல்லா மசாலா ஃபுல்லாக சிக்கனில் படுற அளவுக்கு பரட்டிக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து Chicken 65 செய்ய போகிறாராம். நான் செய்ய மாட்டேன், இது ஒரு டிஷ்ஷே எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்னை செய்ய சொன்னாங்க, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால வந்து அவங்களே செஞ்சு போகிறாங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் இதில் தண்ணிலாம் ஊற்ற போகிறது கிடையாது. இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அதுலேருந்தே சிக்கன்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அப்படியே சிக்கன்லாம் வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அதோட சிக்கனை ஆஃப் பண்ணிக்கிட்டால் சிக்கன் தொக்கு ரெடி ஆயிரும். அடுப்பு வந்து ஸ்லோவாக தான் இருக்குது. அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எல்லாம் கழுவுனது தாங்க, க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த பக்கம் அத்தை என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். நாங்கள் வந்து வெளியில் கிளம்பிட்டுருக்கோம். அதுக்காக எங்கள் அத்தை வந்து பார்த்திங்கன்னா கேசரி செஞ்சுருக்காங்க. இது ஒரு நல்ல நிகழ்வுக்கு கிடையாது. ஒரு அண்ணா வந்து இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு படைக்கிறதுக்காக இலையில வைக்கிறதுக்காக கேசரி செஞ்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்டியாகவும் இருந்துச்சு. என் பையனுக்கு அத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அவன் எனக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடியில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு ஃபுல்லாகவே இருக்குது. அதுக்கப்புறம் வேறு என்ன ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு பார்ப்போம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா 2 புடவை எடுத்திருக்காங்க. அந்த அண்ணாவோட ஒய்ஃப்க்கும் அந்த அண்ணாவோட அம்மாவுக்கும் வந்து புடவை எடுத்திருக்காங்க. ரெண்டும் ஒரே மாதிரி புடவை தான், கலர் மட்டும்தான் டிஃப்ரென்ஸு. இந்த புடவை எங்கே எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு துணிக்கடைன்னு சொல்லிட்டு போரூரில் ஒன்று இருக்குங்க. அங்கே தாங்க நாங்கள் எடுத்தோம். நல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது நிறைய. காஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம போய் அங்கே செக் பண்ணலாம். எங்கள் அத்தை வந்து கொஞ்சம் நாளாக அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா தான் இருக்குது. ரொம்ப கவலையோடு தாங்க அவங்க கிளம்பிட்டு இருந்தாங்க. அந்த அண்ணாவை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து அந்த அண்ணாவை ஒரே ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கேன். அப்பயே பார்த்திங்கன்னா பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக பயங்கர கைண்டாக இருந்தாங்க. அவங்க வந்து இப்போ இல்லைன்றதை யாராலுமே ஏற்றுக்க முடியல. இன்ஃபேக்ட் எங்கள் வீட்லேயே ஏற்றுக்க முடியல, அவங்க வீட்டிலலாம் எப்படி ஏற்றுப்பாங்கன்ட்டு எனக்கு தெரியல. ஓகேங்க, என்ன ரெஸ்ட் இன் பீஸ், அவ்வளோதான் வந்து சொல்ல முடியும் நம்மளால், வேறு எதுவும் சொல்ல முடியாது. இப்போ அதுக்காக தான் வந்து அந்த இதுக்காக சடங்கு செய்வாங்களா, அதுக்காக இவங்க வந்து எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே வாங்க நம்ம சிக்கன் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்ப்போம்.
இங்கே பாருங்க, நம்ம ஒரு பொட்டு தண்ணி ஊற்றல, வீடியோவில் தெரியுதா? ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம ஊற்றவே இல்லை. ஆனால் பார்த்தீங்களா எவ்வளோ வந்திருக்கு கிரேவி.
அடிபட்டுச்சு.
அது எப்படி இருக்கு?
நன்றாக இருக்கிறது.
இன்னொரு ரவுண்டு போல போல இருக்கே. ஆனால் எனக்கு நான் வெளில போகணும். நான் இப்போ சொன்ன மாதிரி கொஞ்சம் நான் வெளியில் போகிறோம் நாங்கள். ஆல்மோஸ்ட் சிக்கன் ரெடி கார்த்தி. உனக்கு இன்னும் பரட்டணுமா?
ம்
அதை பார், சிக்கன் எப்படி பிஞ்சு வருது. அவ்வளோதான், எவ்வளோ டைம் தான் வதங்கணும் இந்த சிக்கன்.
போதும், ஒரு 2 மினிட்ஸ் வரையும் மூடி வச்சிரு கரெக்டாக.
ஒரு 2 மினிட்ஸ் வந்து மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஜூஸியாக டெம்டிங்காக இருக்குது பார்க்கவே. கரெக்டா? உனக்கு இருக்கா? நீ தானே கேட்ட.
இந்த மாதிரி இதெல்லாம் இங்கேயே வச்சுட்டுனா உருகிருண்டி.
இங்கே பாரு, என்னைக்கோ ஒரு நாள் கிச்சனில் வந்து நின்றுட்டு இது இங்கே வைக்காத அதை இங்கே வைக்காதன்னு சொல்லாத, சரியா? ஆ, கடாய் வச்சிட்டியா?
கடாய் வச்சாச்சு. என்ன கொடு, என்ன கொடு.
சிக்கன் பொரி. எண்ணெல்லாம் கொடுக்க முடியாது. எண்ணெய் விற்கிற விலைக்கு எண்ணெல்லாம் கொடுக்க முடியாது.
இது என்னடா கதையாக இருக்குது? என்ன நான் கண்ணிலேவா பொறிக்கிறது?
நாங்கெல்லாம் சாப்பிட்டோம், இப்போ நீ தான் சாப்பிடணும். எண்ணெய் இல்லாமல் பொரிச்சு சாப்பிடு.
கொடுங்க கொடுங்க, என்ன கொடுங்க. என்ன இருக்குல்ல,
சரி கொஞ்சம் இங்கே பாரு, கொஞ்சமா போதும் போதும் போதும். ஏ போதும். என்ன பண்ணுற? ஏய் அட பாவி, ஒரு எவ்வளோ அந்த சிக்கன்? 50 ரூபாயா அது? கால் கிலோ சிக்கனா 50 ரூபா சிக்கனா? ஆ, கால் கிலோ சிக்கனுக்கு யாராவது இவ்வளோ எண்ணெய் ஊற்றுவாங்களா?
கால் கிலோ 65 போதும் போதும்.
பெரட்டி வச்சிட்டியா?
ம்
என்னென்ன போட்டிருக்க?
Chicken 65 masala.
அவ்வளோதானா?
ஆமாம், சிக்கன் 65 அதானே வேணும்.
இதுவே நான் என் வீடியோவில் பார்த்துருக்கேன் 65 எப்படி இருக்கும்னு.
நான் உங்கள் வீடியோலாம் பார்த்தது இல்லைங்க.
இவங்க சொல்கிறத பார்த்துட்டு என் வீடியோ பார்க்காம வந்துடாதீங்க. நம்ம வீடியோவில் இருக்க சிக்கன் 65 பாருங்கள். அதோட லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் அது மாதிரி செய்யுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னெல்லாம் போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 65 masala, chicken chicken 65 masala, salt, curd, அவ்வளோதானா?
Chicken 65 masala, அவ்வளோதான்.
அவ்வளோதான் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் போட்டு வறுக்குறாங்க.
கார்ன்ஃப்ளவர்
இதெல்லாம் சிக்கன் 65 இருக்குமான்ட்டு பார்த்துக்கலாம், சாப்பிடும் போது பார்க்கலாம்.
பா பொரியிற மாதிரி பபிள்ஸ்லாம் வருது.
ம்
இன்னும் ரெண்டு போடு. எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்க?
வருது. அது என்ன சரியா இதுவாகல. தாச்சா தள்ளி வந்தாச்சா.
பொரியுது பொரியுது பொரியுதுப்பா பொரியுது.
சரி தாச்சா தாச்சா பின்னாடி போய், கொஞ்சம் பின்னாடி போ. சரி அந்த பாட்டு பாட
தன்னே தன்
ஒழுங்கா.
ஏய் அங்கே போய் பாருங்க, கிச்சனில் வேணாம்.
தன்னே தன் தன்னே தன் தன்னே தன் தந்தானே தன்னே தன் தந்தானே தன்னே தன் நன்னானீதம் தந்தன்னானீதம் தந்தானே தன்னன்னானீதம் தந்தானே. செந்தில் வடி வேலவரே சிந்து கவி பாட பல சங்கதிகள் போட முன்பு செய்த வினை ஓட இங்கு தஞ்ச முகம் தங்கவல் தந்தை கொண்டு சாட இங்கு தஞ்ச முகம் தங்கவல்லி தந்தை கொண்டு சாட செந்தில் வடி வேலவரே சிந்து கவி பாட பல சங்கதிகள் போட.
ஓகே ஓகே ஓகே, போதும் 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 போதும். குழந்தைக்கு வந்து பயங்கர கோல்டுங்க, அதனால தான் சரியாக பாட முடியல. ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கல்ச்சுரல்ஸில் வந்து பயங்கரமாக பாடினா. எப்படி இருக்கு, எப்படி பாடினான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூலில் சூப்பராகவே பாடினா. நீங்கள் எப்படி பாடினான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா அவள் ஹாப்பி ஆகிடுவா. என்ன கார்த்தி, டபுள் பாயிலிங்கா? It's not good for health you know. ஆ
சீக்கிரமாக நல்லா வேகும், ரஃப்பாக ஆகாது, சாஃப்டாக இருக்கும்.
ஓ, இந்த மாதிரி பண்ணாவா? சரி, எங்கே மசாலாவை காணோம்?
மசாலா இருக்குடி,
சிக்கன்ல எங்க இருக்கு? மூஞ்சில இல்லை, எங்க இருக்கு?
இருக்கு இருக்கு. வேணுன்றப்ப யூஸ் பண்ணிப்போம் நாங்கள், எவ்வளோ தேவைக்கேற்ற மசாலா போட்டுப்போம்.
ஓஹோ, அங்க கடையில எல்லாம் சிக்கனும் மசாலாவும் ஒட்டிக்கிச்சா தானே? ஆ, Technical fault.
Technical fault.
போ, உனக்கு யாராச்சும் நீ செஞ்சுக்கிற சமையலை நம்பினாங்கன்னா என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க?
ம்
பிரியாணி மாதிரி இருக்கும்னு நினச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஒரு ஒரு நாளைக்கு மிஸ் ஆக தானே செய்யும். அது எப்படி எல்லா நாளும் நல்லா இருக்கும்?
சரி, ஓகே ஓகே, சீக்கிரம்.
இப்போ நீங்கள் நல்லா இல்லைன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஏற்றுப்போம்.
ஆ,
நாங்கள் நல்லா இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
அது எப்படி முடியும்?
அதுதான் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வேணும் first.
We are the girls. Ready? Womens. எப்படி? விமன். என்ன நெக்கலா சொல்ற? என்ன நெக்கலா சொல்ற? யார் இது? விமன்ஸ் சொல்லு.
அதான் சொல்கிறீங்களா, கேட்குது எனக்கு. இருங்க, நான் கான்சன்ட்ரேஷனோட இருக்கிறேன்.
நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லும் போது தான் எனக்கு வந்து அப்படி இருக்கும். சொல்லுங்க சொல்லுங்க கார்த்திக்.
விமன்ஸ்
ம், சரி, செஞ்சுட்டு வெளில எடுத்துட்டுறியா? பார்த்தீங்களா, மீன் குழம்பு வேணான்னு சொல்லிட்டு அப்பாவும் பொண்ணும் சிக்கன் தொக்கு வச்சு சாப்பிட்றாங்க.
ஓகேல
அங்கே என் பிள்ளையும் கொஞ்சம் தானே சாப்பிட்டா, அவனையும் கூப்பிட்டு கொடுக்கலாம்ல சாப்பாடு.
அவன் எழுதுட்டு ஃபஸ்ட்டு
ஆ
அப்பா, நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்குறேன்.
கேளுங்க சாமி. ம்
சாப்பிடுங்க,
வரேன் இருங்க, நல்லா இது பண்ணுறேன்.
இங்க காட்டு.
ரெண்டு பேரும் தான் சாப்பிடுங்க. ரெண்டு பேரையும் சேர்த்து தான் கவர் பண்ணி.
ஆ
என்ன
சுடுது சுடுது.
சூப்பர் சூப்பர்.
நல்லா இருக்குங்க. லைட்டாக உப்பு அதிகம், அவ்வளோதான்.
கொஞ்சமாக என்னை பொறுத்த வரைக்கும் நான்வெஜ்ஜில் லைட்டாக உப்பு அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதை தாண்டி இருக்கு.
அதை தாண்டி இருக்கா? பரவாயில்ல, கோபமாக செஞ்சேன்ல, அதில் ஒரு சிலது இப்படி தான் இருக்கும்.
சூப்பராக Chicken 65.
சாப்பிடுங்க.
என் கையால பரட்டினால அப்போ அப்படிதான் இருக்கும்.
பாய் பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.